ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்க இருக்கிறோம். இந்த புஸ்தகத்தை தானியேல் எழுதியிருக்கிறார். பெரிய தீர்க்கதரிசிகள், மேஜர் ப்ராஃபெட்ஸ் என்று கூறப்படுகிறதான ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல் ஆகிய 4 புஸ்தகங்களிலே தானியேல் கடைசி புஸ்தகமாக வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் 7 வசனங்களை வாசிக்கிற பொழுது, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜா நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அங்கே தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் யோயாக்கீமையும் சிறையிருப்பாக பிடித்து கொண்டு அவர்களை பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். அங்கே தன்னுடைய தேவர்களுடைய கோவில்களிலே அந்த ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாத்திரத்தை எல்லாம் வைக்கிறார்கள். இந்த நேரத்திலே இஸ்ரவேல் புத்திரரிலே ராஜகுலத்தை சேர்ந்தவர்கள், துரைமார்கள், யாதொரு மாசும் இல்லாமல் ஞானத்திலே சிறந்து விளங்கினவர்கள் சிலரை அவர்கள் பிடித்து கொண்டு செல்றதாக நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்க ராஜா கட்டளையிடுகிறான். அது மாத்திரமல்ல, ராஜா உண்ணும் உணவை அவர்களுக்கு உண்ண கொடுக்கவும், திராட்சரசத்திலே தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கவும், 3 வருஷம் அவர்களை வளர்க்கவும், அவர்கள் முடிவிலே ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் ராஜா கட்டளையிட்டான். அவர்களுக்குள் யூதபுத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்னும் வாலிபர்களும் காணப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தேஷாஸ்தார் என்று பெயரிடுகிறான். அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மிஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசிரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறுபெயரிடப்படுகிறது. அது மாத்திரமல்ல, தானியேல் பிரதானிகளின் தலைவனை பார்த்து, ராஜா உண்ணும் உணவையும் அவன் குடிக்கும் பானத்தையும் நாங்கள் குடிக்க வேண்டாம் என்பதாக ஒரு கோரிக்கையை வைக்கிறான். அப்பொழுது பிரதானிகளின் தலைவன், நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும், என்ன குடிக்க வேண்டும் என்று ராஜா எங்களுக்கு தெளிவாய் கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள் அதை சாப்பிடாமல் வேறு உணவை உண்டீர்கள் என்றால் உங்கள் முகம் மற்ற வாலிபர்களை பார்க்கிலும் வாடி போனவைகளாக காணப்படும். ராஜா எங்களிடம் அதை குறித்து விசாரிப்பாரே. நாங்கள் செய்த காரியத்தை ராஜா அறிந்தார் என்று சொன்னால் எங்களை கொலை செய்து போடுவார் என்பதாக பிரதானிகளின் தலைவன் கூறுகிறான். தானியேலோ, 10 நாள் வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் கேட்கிற உணவை தாருங்கள், பருப்பு முதலான மரக்கறிகளை கொடுங்கள், குடிக்க தண்ணீர் கொடுங்கள், எங்கள் முகம் எப்படி இருக்கிறது என்று சோதித்து பார்த்து அதன் பிறகு அதையே நாம் தொடரலாமா என்பதை நாம் முடிவு செய்யலாம் என்பதாக கூறுகிறான். தேவன் அவர்களோடு இருந்ததினாலே 10 நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்தவர்களை காட்டிலும் தானியேலுக்கும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கும் முகமானது மலர்ச்சியாக மிகவும் பொலிவுடையதாக காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்படியே எல்லா வாலிபர்களும் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்கள். பிரதானிகளின் தலைவன் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவையும் அப்படியே கொண்டு வந்து நிறுத்துகிறான். ராஜா அவர்களிடத்திலே பேசின பொழுது இந்த 4 வாலிபர்களைப் போல வேறு ஒருவனையும் காணவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஞானத்திலும் புத்தியிலும் எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்த எல்லா காரியங்களிலேயும் அவர்கள் தேறினவர்களாக காணப்பட்டார்கள். கல்தேயருடைய தேசத்திலே இருந்ததான ஜோஷியர்கள் சாஸ்திரிகளை பார்க்கிலும் இந்த 4 வாலிபர்களும் 10 மடங்கு ஞானத்திலே சிறந்து விளங்கின சமர்த்தராக காணப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் ராஜாவுடைய அரண்மனையிலேயே இருந்தான் என்று பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே நேபுகாத்நேச்சாருடைய ராஜ்யபாரத்தின் இரண்டாம் வருஷத்திலே அவன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அதனாலே அவனுடைய ஆவி கலங்கின நிலைமையிலே போகிறது. அப்பொழுது அவன் தன் சொப்பனங்களை தனக்கு தெரிவிக்கும்படிக்கு தேசத்திலே உள்ளதான ஜோசியர், சூனியக்காரர் யாவரையும் அழைத்து அனுப்புகிறான். ராஜா அவர்களை பார்த்து, நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன், அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு சொல்ல வேண்டும் என்பதாக கூறின பொழுது கல்தேயர் எல்லோரும் ராஜாவை பார்த்து, ராஜாவே, நீர் சொப்பனத்தை சொல்லும், அப்பொழுது எங்களாலே அர்த்தத்தை கூற முடியும் என்பதாக சொன்னார்கள். ராஜாவோ தெல்ல தெளிவாக, எனக்கு சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொள்கிறான். அது மாத்திரமல்ல, நீங்கள் காலதாமதம் செய்யாமல் உடனே எனக்கு இதை கூறுங்கள், இல்லை என்று சொன்னால் எனக்கு முன்பாக நீங்கள் பொய்யும் புரட்டுமான விசேஷத்தை சொல்லும்படி எத்தனம் பண்ணுகிறீர்கள் என்று நான் முடிவு செய்து உங்களை நான் கொலை செய்வேன் என்பதாக ராஜா மிரட்டுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த ஜனங்கள் மறுபடியுமாக ராஜாவை பார்த்து, ராஜாவே, நீ சொப்பனத்தை சொன்னாலே ஒழிய நாங்கள் எப்படியாக இந்த காரியத்தை விளக்கி கூற முடியும்? மாம்சமா இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்திலே அதை அறிவிக்க ஒருவராலும் கூடாதே என்று மறு உத்தரவு கொடுக்கிறார்கள். ராஜாவுக்கு மிகவும் கோபம் அதிகமானது. அவன் தன்னுடைய தலையான ஆட்களை கூப்பிட்டு பாபிலோனின் ஞானிகளை கொலை செய்யும்படியாக அனுப்புகிறான். அதிபதியாகிய ஆரியாகோடே தானியேல் அந்த நேரத்திலே சமயோஜிதமாக பேசி அவனிடத்திலே சில கால தவணை வாங்கி கொண்டு, தேவனே சொப்பனத்தின் அர்த்தத்தை அறிவிக்கக்கூடியவர், தேவனே சொப்பனத்தை விளக்கி கூறக்கூடியவர் என்பதாக சில காலம் தவணையாக எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு மாத்திரமல்லாமல் அவனும் அவனுடைய தோழரும் சேர்ந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். பரலோகத்தின் தேவன் மறைபொருளை அவனுக்கு தெரிவித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த வேளையிலே தானியேல் ராஜ சமூகத்திலே வந்து நின்று சொப்பனத்தையும் சொப்பனத்தின் அர்த்தத்தையும் ராஜாவுக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறான். ராஜாவே, நீர் படுத்திருக்கும் பொழுது இனி சம்பவிக்கப் போகிறவைகளை குறித்து தேவன் உமக்கு மறைபொருளை வெளிப்படுத்தி இருக்கிறார். உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டு என்று அர்த்தம் அல்ல. அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரும். உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த காரியங்களை தேவன் எனக்கு தெரியப்படுத்தினார் என்று ராஜாவினிடத்திலே கூறினான். அது மாத்திரமல்ல ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசம் உள்ளதாக இருந்தது. உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் பயங்கரமாயிருந்தது. தலையானது பசும்பொன்னும் மார்பும் புயங்களும் வெள்ளியும் வயிறும் தொடையும் வெண்கலமும் கால்கள் இரும்பும் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாக காணப்பட்டது. நீர் அதை பார்த்து கொண்டிருந்த அந்த வேளையிலேயே கையால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து வளர்ந்து வந்தது. அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய பாதங்களில் மோதி நொறுக்கி போட்டது. இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் நொறுங்கி போயிற்று. காற்று வீசின வேகத்திலே அவைகள் யாவும் பதரை போல பறந்து போனது. உருண்டு வந்த கல்லோவென்றால் பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று என்று கூறுகிறான். சொப்பனம் இதுதான். இப்பொழுது அர்த்தத்தை தெரிவிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையும் மகிமையும் கொடுத்திருக்கிறார். சகல மனுபுத்திரருக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் நீர் அதிகாரியாய் இருக்கும்படி உம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்து உம்மை அவைகளை எல்லாம் ஆளும்படி செய்தார். உமக்கு பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ஜாதி உண்டாகப் போகிறது. பூமியை எல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாவது ராஜ்யம் எழும்பும். நாலாவது ராஜ்யம் இரும்பை போல உயரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்குமோ அப்படியே அந்த ராஜ்யமும் செய்யும். பாதங்களும் கால்களும் இரும்பும் களிமண்ணுமாக இருக்க கண்டீரே. அவைகள் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு காணப்படும். கால் விரல்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருக்கிறது என்னவென்றால், அந்த ராஜ்யம் ஒரு பங்கு உரமும் ஒரு பங்கு நெரிசலுமாக இருக்கும். இரும்பும் களிமண்ணும் ஒன்றோடு ஒன்று சேராதது போல அவர்களும் ஒருவரோடு ஒருவர் கலவாதவர்களாக காணப்படுவார்கள். அந்த நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தப் போகிறார். அவருடைய ராஜ்யம் வேறே ஜனத்திற்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்ததே, அந்த கல் அந்த ராஜ்யங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி போட்டதை நீர் கண்டீரே. அதே போல பரலோகத்தின் தேவன் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுவார். இனிமேல் சம்பவிக்க போகிறதான காரியங்களை தேவன் உமக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்று தானியேல் ராஜாவினிடத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை கேட்ட ராஜா முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிடுகிறான். நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடினாலே உங்கள் தேவனே எல்லா தேவர்களுக்குள்ளும் தேவன், ராஜாக்களுக்கெல்லாம் ஆண்டவர், மறைபொருளை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி தானியேலை பெரியவனாக்கி அநேக சிறந்த வெகுமதிகளை கொடுத்து பாபிலோன் மாகாணம் முழுவதற்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதானியாகவும் நியமிக்கிறான். தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதின் பேரில் தானியேலின் நண்பர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படியான பொறுப்பிலே வைக்கப்படுகிறார்கள். தானியேல் ராஜாவின் அரண்மனையில் இருக்கிற கோலு மண்டபத்திலேயே இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரம் நம்ம எல்லோரும் அதிகமாக கேள்விப்பட்டதான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்களும் தீயிலே போடப்பட்டதான சம்பவத்தை விளக்குகிறதான அதிகாரமாக இருக்கிறது. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரம் 6 முழ அகலமான ஒரு பொற்சிலையை பண்ண வைக்கிறான். பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு அறிகுலை விடுகிறான். இந்த பொற்சிலையை தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாது என்பதாக. ஆனால் இந்த மூன்று வாலிபர்கள், நாங்கள் தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கிறவர்கள், ராஜாவே நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்கப் போவது இல்லை என்று சொல்லி வைராக்கியம் கொண்ட பொழுது தேவன் அவர்களை விடுவிக்கிறார். அவர்கள் அக்கினியின் சூளையிலே போடப்பட்டாலும் தேவன் அவர்கள் சேதனம் அணுகாது பாதுகாத்து விடுவித்தவராக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது மறுபடியுமாக நேபுகாத்நேச்சார் தேவனுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுகிறான். ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையிலே சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று ராஜா கூறுகிறதை நாம் இந்த அதிகாரத்தின் முடிவிலே காண முடிகிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக வைராக்கியம் கொள்ளும் பொழுது, தேவனுக்காக நாம் நிற்கும் பொழுது கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக ஒருவராலும் நிற்க முடியாது. எந்த மனுஷனோ எந்த ராஜாவோ எந்த ஆளுகையோ தேவனுடைய ஆளுகைக்கு முன்பாக நிற்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.